ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய வடக வேலை காலையிலேயே ஆரம்பிச்சாச்சு. அப்போ தான் வெயில் வர்றதுக்கு முன்னால் போட்டு முடிக்க முடியும். இந்த வடகத்தோட ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இந்த ஓலைப்பாயில் காயறது கூட சொல்லலாம். ஓலைப்பாயில் காயல நல்ல அடியிலேருந்து உங்களுக்கு காத்தோட்டம் இருக்கும். அதனால் அந்த சின்ன வெங்காய வடகம் நல்லா வந்து உங்களுக்கு காஞ்சு நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. லாஸ்ட் இயர் போட்ட பாய் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு இந்த வருஷம் எல்லாமே புது பாய் தான் வந்திருக்கு. ஒரு ஆறு மணி ஆறரைக்கு நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணால் தான் வடக வேலை வந்து இதாக இருக்கும். நம்ம வீட்டு உபயோகத்துக்குன்னா கொஞ்சமாக போடுவோம், நம்ம சேல் பண்ணுறதுனால நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆறு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காய வடகம் நம்ம போடுறது வந்து தாளிப்பு வடகம் கிடையாதுங்க. திருநெல்வேலியில் இது தயார் பண்ணுவாங்க. இது வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பாட்டுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிடக்கூடிய வடகம் இது. வடகெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன். உங்களுக்கு இந்த சின்ன வெங்காய வடகம் தேவைப்பட்டதுன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.